சிவன் நம்முடன் இருப்பது எப்படி தெரியும்? இந்த 5 அறிகுறிகளை கவனியுங்கள். நாம் ஒருவராக இருக்கிறோம் என நினைக்கிறோமா? ஆனால் நம்முடன் ஒரே நேரத்தில் ஒரு தெய்வீக சக்தி இருப்பதை கவனிக்கிறோமா? சிவன் நம்முடன் இருப்பதற்கான அறிகுறிகள். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முக்கிய 5 அறிகுறிகள். 1. அவசரத்தில்தான் நிகழும் அமைதி. சிக்கலான தருணங்களில் எதிர்பாராத அமைதி ஏற்படுவது. உணர்ச்சி கட்டுப்பாடு தோன்றுவது. இது நான் இல்ல என்று உணர்வது. இரண்டாவது நிகழ்வு, திருநீற்றின் வாசனை அல்லது சிவ சின்னங்கள். வீதியில் நடக்கும்போது திருநீற்றின் வாசனை, நந்தி அல்லது ஓம் சின்னங்கள் புலப்படும். இதை தெய்வீக அழைப்பு என கருதலாம். மூன்றாவது நிகழ்வு, நிலை தடுமாறும் நேரத்தில் வழிகாட்டல். திடீர் யாராவது ஒரு வார்த்தை, ஒரு புத்தக பக்கம் அல்லது ஒரு சுப்பிரபாதம் வரி வழிகாட்டுவது. சிவன் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்று சொல்வது போல். நான்காவது நிகழ்வு, சிவனின் பெயரைச் சொல்லும் குழந்தைகள். யாரும் எதிர்பாராதபடி குழந்தைகள் அல்லது யாரும் எதிர்பாராமல் ஓம் நம சிவாயா சொல்வது. அது உங்கள் உள்ளத்தில் அமைதி தருவது. ஐந்தாவது நிகழ்வு, முன்னறிவிப்பு கனவுகள் அல்லது அதீத உணர்வு. கனவில் சிவபெருமான் தோன்றுவது அல்லது சிவன் கோயில்கள், நந்தி போன்றவற்றை காண்பது. கண்களை மூடும்போது யாரோ உங்களை பார்த்துக் கொண்டிருப்பது போல் உணர்வது. இந்த அறிகுறிகள் சகஜமாக தோன்றினாலும் அது ஒரு தெய்வீகத் தொடர்பை குறிக்கிறது. நீங்கள் தெய்வத்துடன் இணைந்துள்ளீர்கள் என்பதை உணர்த்துகிறது. இந்த அறிகுறிகள் உங்களுக்கு நேர்ந்துள்ளதா? கீழே கமெண்டில் பகிருங்கள். இதே போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.